உலகநாயகன் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் உருவான இந்தியன் திரைப்படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்குது தமிழ்நாடு முழுக்க எத்தனை தேட்டரில் ஓடுது அப்படிங்கிற அலிஸ்ட்டை இந்த வீடியோவில் பார்க்கலாம் முதல்ல சென்னை தேட்டரை பார்த்துக்கலாம் சத்யம் எஸ்கேப் தேவி ஐநாக்ஸ் ஆல்பர்ட் உட்லாண்ட்ஸ் சங்கம் கமலா இஜிஏ பிவிஆர் ஏஎம்பிஏ பிளாசோ அப்புறம் பெரம்பூர் எஸ்டோ டி நகர் ஏஜிஎஸ் ஓஎம்ஆர் ஏஜிஎஸ் வில்லிவாக்கம் ஏஜிஎஸ் மதுரவாயல் ஏஜிஎஸ் விருகம்பாக்கம் ஐநாக்ஸ் நேஷ்னல் ஓஎம்ஆர் ஐநாக்ஸ் மெரினா மால் வேளச்சேரி ஐநாக்ஸ் ஃபீனிக்ஸ் வேளச்சேரி பிவிஆர் கிராண்ட் பல்லாவரம் பிவிஆர் கிளாடா மீனம்பாக்கம் பிவிஆர் ஏரோகப் ரெட்ஹில்ஸ் பிவிஆர் கேலக்ஸி ஈசிஆர் பிவிஆர் ஹெரிடேஜ் அண்ணாநகர் பிவிஆர் விஆர் காணத்தூர் மாயாஜால் ஓஎம்ஆர் சினிபாலிஸ் செம்பரம்பாக்கம் இசிபி கார்னிவல் இசிஆர் தி விஜய் பார்க் கோயம்பேடு ரோகிணி சிட்லப்பாக்கம் வரதராஜா பாடி கிரீன் ஸ்ரீமாஸ் குளத்தூர் கங்கா போரூர் ஜிகே சினிமாஸ் செங்கல்பட் லதா மீஞ்சூர் கே கே சினிமாஸ் வேலூர் பிவிஆர் விளாசிட்டி வேலூர் ஐநாக் செல்வம் திருவண்ணாமலை சக்தி சினிமாஸ் காம்ப்ளெக்ஸ் திருவண்ணாமலை பாலசுப்பிரமணியர் காம்ப்ளெக்ஸ் குடியாத்தம் சக்தி சினிமாஸ் காம்ப்ளெக்ஸ் திருப்பத்தூர் திருமகள் கலைமகள் காம்ப்ளெக்ஸ் நார்த் ஆர்காட்டில் பார்த்தோம்னா வாணியம்பாடி சிவாஜி காம்ப்ளக்ஸ் அர்ணிலக்ஷ்மி ஆம்பூர் முருகன் சவுத் ஆர்காட்டில் பாண்டித்தி சினிமாஸ் கூடலூர் பிவிஆர் கள்ளக்குறிச்சி மகாலட்சுமி காம்ப்ளெக்ஸ் திரிவனம் ஸ்வஸ்திக் சிதம்பரம் வடுகநாதன் சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஐனாக்ஸ் ஏஆர்ஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ் ஆஸ்கார் மல்டிப்ளெக்ஸ் எஸ்பிஆர் சினி கேஸ்டல் கேஎஸ் ஏசி கைலாஸ் ஏசி ஹொசூரில் லக்ஷ்மி சினிமாஸ் கிராண்ட் சினிமாஸ் லக்ஷ்மி தேவி தர்மபுரியில் ஜிஎம் அடுத்து கோயம்புத்தூரில் ஓடுற தேட்டர்ஸை பார்த்துடலாம் ஐனாக்ஸ் தி சினிமாஸ் சினிபாலிஸ் பிராட்வே மிராஜ் சினிமாஸ் கேஜி சினிமாஸ் யமுனா சாரதா கேபாளையத்தில் கல்பனா ஈரோட்டில் ஸ்ரீ சக்தி சினிமாஸ் திருப்பூர் ஸ்ரீ சக்தி சினிமாஸ் திருப்பூர் கேஎஸ்பி காம்ப்ளக்ஸ் திருப்பூர் வாரணாசி உடுமலை பதாங்கி அன்னூர் கேவி சினிமாஸ் கரூர் புன்னமுதா மதுரை கோபுரம் மதுரை அண்ணாமலை மதுரை ஜெயம் மதுரை ரேடியன்ஸ் மதுரை கண்ணன் தேவி திண்டுக்கல் ஆர்த்தி திண்டுக்கல் உமா பழனி ரேவதி ராஜபாளையம் மீனாட்சி சிவகாசி பாலகணேஷ் காரைக்குடி நடராஜா திருநெல்வேலி முத்துராம் சினிமாஸ் டூட்டுக்குருன் பாலகிருஷ்ணா டூட்டிக்குரின் கேஎஸ்பிஎஸ் அம்பை கல்யாணி புளியங்குடி ட்ரிபிள் எஸ் ஆலங்குளம் டிபிவி மல்டி காம்ப்ளெக்ஸ் காவல்கிணறு சக்கரவர்த்தி சினிமாஸ் ஸோ தமிழ்நாடு முழுக்க இவ்வளோ தேட்டரில் இந்தியன் படம் ரீரிலீஸ் ஆகிருக்குது ஸோ படத்தை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் தேங்க்யூ